கடகராசி அன்பர்களே, இரண்டாம் இடத்தில் ராகு, அஷ்டமஸ்தானத்தில் கேது, மூன்றாம் இடத்தில் குரு பகவான் இருப்பதால் இடம் மாற்றம் நினைப்போருக்கு நல்ல செய்திகள் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வெளிநாடு விஷயங்கள் விசேஷ பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய நற்செய்திகள் லாபகரமாக அமைத்துக் கொடுக்கும். வேலை வாய்ப்பில் முன்னேற்றம், சிறு பிரயாணங்கள் லாபகரமாக அமைப்பது, சகோதர சகோதரர் வழியில் நல்ல செய்திகள் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகளும், வேலையில் தன்னுடைய முதலாளி மேல் அதிகாரியின் மூலமாக பாராட்டுதலை பெறக்கூடிய வருடமாக இந்த வருடம் உங்களுக்கு உண்டு. இந்த வருடம் மாற்றம் இல்லாமல் இருக்கும் இடத்தில் முன்னேற்றத்தை பற்றி சிந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு அதிகமாக உண்டு. இந்த வருடம் உங்களுக்கு விசேஷமான வருடம். இந்த வருடம் நீங்கள் வழிபடக்கூடிய தெய்வம் முருகப்பெருமான் வழிபாடு இஷ்ட வழிபாடாக அமைத்துக் கொடுக்கும்.